இனிமேல் ஒரு பைக்கிலிருந்து இன்னொரு பைக்கிற்கு பெட்ரோல் எடுப்பது ரொம்ப ஈஸி. ஒரு நிமிடத்தில் வேலை முடிந்தது. வண்டியில் இருக்கும் பெட்ரோலை எளிதாக எடுக்கும் ஒரு சிறிய ட்ரிக். பலருக்கும் இது தெரியாமலேயே போயிருக்கலாம். ஆனால் ஒரு முறை தெரிந்து வைத்துக் கொண்டால் அவசர சூழ்நிலையில் இது உயிர் காக்கும் டிப்ஸாக அமையும். ஒரு பக்கத்தில் வண்டியில் பெட்ரோல் இருப்பது, மற்றொரு புறத்தில் மற்றொரு வண்டிக்கு அதே பெட்ரோல் தேவைப்படுகிறது. இது போன்ற சந்தர்ப்பங்கள் சில நேரங்களில் நம்மை குழப்பமாக வைத்துவிடும். ஆனால் ஒரு ஸ்ட்ரா அல்லது ஒரு வெறும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருந்தாலே இந்த சிக்கலை அசால்ட்டாக தீர்க்க முடியும் என்றால் அது ஆச்சரியமாக இருக்கிறது. முதலில் வெறும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை கையில் எடுக்கவும். பின் ஒரு நீளமான ஸ்ட்ராவை எடுத்துக்கொண்டு அதன் ஒரு முனையை வண்டியின் பெட்ரோல் டேங்கின் உள்ளே நன்றாக நுழைக்க வேண்டும். அதன் பிறகு ஸ்ட்ராவின் மறுமுனையை அந்த பாட்டிலின் வாயில் வைக்கவும். இப்போது முக்கியமான கட்டம். பாட்டிலின் வாட்டியை கையால் நன்றாக அழுத்துங்கள். இதனால் பாட்டிலுக்குள் உள்ள காற்று வெளியேறும். இப்போதுதான் அசரீரியாக ஒரு செயல் நடக்கிறது. பாட்டிலில் உள்ள காற்று வெளியேறியதும் ஸ்ட்ராவிற்கு வழியாக பெட்ரோல் பாட்டிலிற்குள் ஊர்ந்து வர தொடங்கும். ஒரு விதமான காற்றழுத்தத்தின் காரணமாக இந்த ஸ்போன் எனப்படும் செயல்முறை இயங்குகிறது. இது மிகவும் எளிமையான முறையாக இருந்தாலும் அதற்குள் இருக்கின்ற அறிவியல் விதிகள் நம்மை அசர வைக்கிறது. இதில் மூடி, குழாய், மோட்டார் எதுவுமே தேவையில்லை. வெறும் கையால் செய்யக்கூடிய செயல்தான். இவ்வாறு பெட்ரோலை எடுத்த பிறகு அதை அடுத்த வண்டிக்கு ஊற்றும் பணியும் சுலபமாக செய்யலாம். ஆனால் முக்கியமானது இந்த செயல்முறையை பாதுகாப்பாக செய்தல் வேண்டும். அருகில் தீயணைப்பு கருவிகள் இருந்தால் நன்றாகும். குழந்தைகள் அருகில் இருக்கக்கூடாது. மேலும் புகைப்பிடிக்கும் நேரத்தில் இது செய்யப்படக்கூடாது. புதிய தலைமுறைக்கு இது புதிதாக இருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் இதுவே வழக்கமான சூழ்நிலை. வாயினால் உறிஞ்சும் பழைய முறையை காட்டிலும் பாட்டிலில் அழுத்தும் இந்த முறை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது. வீட்டில், வாகனத்தில் அல்லது சாலை பயணத்தில் எப்போது வேண்டியும் அல்லாமல் ஒரு முறை இப்படி பெட்ரோல் தேவைப்படும் தருணம் வந்துவிடலாம். அப்போது இந்த சிறிய டிப்ஸ் உங்கள் நினைவுக்கு வந்தால் பெரிய பிரச்சனை தான் தீர்ந்துவிடும். அறிவுடன் செயல்படுபவர்களுக்கு உலகமே வசதியாகிவிடும். இந்த வழியை நீங்கள் மட்டுமின்றி உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஒரு நாள் இந்த செய்முறை அவர்களையும் காப்பாற்றலாம். இதை தெரிந்து கொள்வதற்காக சிறிது நேரம் செலவழித்தால் எதிர்காலத்தில் பெரிய சிக்கல்களிலிருந்து தப்பிக்கலாம். பெட்ரோல் எடுக்க ஒரு நுட்பமான வழி தெரிந்து வைத்திருப்பது பயணங்களில் நம்மை நிம்மதியாக வைத்திருக்க உதவும். சாதாரணமாக தோன்றும் இந்த செய்முறை சில நேரங்களில் அவசர உதவிக்கரமாகி நம்மை காப்பாற்றும். வாகன வாழ்க்கையில் இது போன்ற சில டிப்சுகள் எப்போதும் மனதில் பதிந்திருக்க வேண்டியவை. இந்த செய்முறையை சீராக பயன்படுத்தி பழகினால் வாகனத்தில் நேரும் பல சிக்கல்களை முன்கூட்டியே எதிர்நோக்கி தீர்வு காணும் பழக்கமும் உருவாகும். பயணங்களுக்கு முன் ஒரு பாட்டில் மற்றும் ஸ்ட்ராவை வைத்துக் கொள்வது வழக்கமாக்கிவிட்டால் இது ஒரு சிறந்த பாதுகாப்பு உத்தியாக அமையலாம்.